சிவன் கோயிலில் வைக்கப்படும் சடாரி பற்றி தெரியுமா? பொதுவாக விஷ்ணு தலங்களில் சடாரி வைக்கும் வழக்கம் உண்டு. ஆனால் சிவாலயமான நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலில் சடாரியை பக்தர்களின் தலையில் வைக்கும் வழக்கம் உள்ளது. காரணம், ஈசன் திருநல்லூரில் திருநாவுக்கரசரின் தலையில் தன் திருவடிகளை வைத்து தீட்சை அளித்தார் என்பதே. திருச்சத்தி முற்றம் தலத்தை தரிசித்த திருநாவுக்கரசர், இறைவா, யமன் என்னை எடுத்துக்கொண்டு போகும் முன் உன் திருவடியை என் தலை மீது சூட்டி ஆசீர்வதியுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அப்படியே திருவுளம் புரிய எண்ணிய ஈசன் நல்லூர் திருத்தலத்தில் தனது திருவடிகளை வைத்து ஆசீர்வதித்தார். அதை நினைவு கூறவே இங்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் ஈசனின் திருவடிகள் பதிந்த சடாரி வைக்கப்படுகிறது. இதனால் ஆயுள் நீடிக்கும் என்பது நம்பிக்கை.